I am Doctor Arun Prasad, general and laparoscopic surgeon from P S G Hospital. இன்றைக்கி நம்ம பித்தப்பை கற்கள் கோலித்தியாசிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். பித்தப்பை கற்கள் எதனால் ஏற்படுது? இது வந்து பித்தத்தில் அதிகப்படியான கொழுப்பு வெளியேறுவதனால ஏற்படுறது தான் வந்து பித்தப்பை கற்கள் ஆர் கோலித்தியாசிஸ். இதனால் என்ன பாதிப்பு வரும்? இது மெயினாக பாதிப்பு இருந்துச்சுன்னா வயிற்று வலி வரும். மெயினாக வந்து வலது பக்க வலியாக ரைட் சைடட் அப்டாமினல் பெயின் வரலாம். அஜீரண கோளாறு ஏற்படலாம், டிஸ்பெப்டிக் சிம்டம்ஸ். இதுதான் இதோட மெயின் தொந்தரவுகள். இது இப்படியே விட்டால் என்ன ஆகும்னா அடிக்கடி வலி வரலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த இன்ஃபெக்ஷன் ஆகலாம் கேல் பிளாடரில், அது வந்து கோலிசிஸ்டைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதனால அதிகப்படியான வலி ஏற்படலாம். அதே பித்தப்பை கற்கள் மெயின் பித்த குழாய்க்கு போச்சுன்னா ஜாண்டிஸ் கூட ஏற்படலாம். ஸோ இதற்கு ஒரே தீர்வு வந்து என்னென்னா கோலிசிஸ்டெக்டமின்னு சொல்கிறது அறுவை சிகிச்சை தான் வந்து ஒரு தீர்வு. இது வந்து எய்தர் லாப்ரோஸ்கோபிக் ஆர் ரொபோட்டிக்கில் பண்ணலாம். பெட்டர் வந்து to do it either laparoscopic or robotic cholecystectomy. Common myth பப்ளிக்கில் இருக்கிறது வந்து என்னென்னா, ஏன் கல்லை மட்டும் எடுக்கக்கூடாதான்னு சொல்லி நிறையா பேர் கேட்பாங்க. அது வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் மட்டும்தான் வந்து கற்களை மட்டும் எடுக்க முடியும். பித்தப்பை ஸ்டோனுக்கு வந்து பித்தப்பை அகற்றுறது தான் வந்து சரியான அறுவை சிகிச்சை. இது மெடிக்கலாவோ சரி செய்ய முடியாது, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எதுவும் கிடையாது. அதே போல் பித்தப்பை அகற்றுவதனாலையும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. நம்ம பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலில் quality and affordable care will be given in our P S G hospital. Thank you.